வணக்கம் நண்பர்களே! தமிழ்நாடு ஜெர்மனி ஆஃப் இந்தியான்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஏன் தெரியுமா? நம்ம முதலமைச்சர் ஜெர்மனிக்கு போய் அங்க பெரிய பெரிய நிறுவனங்களோட வளர்ச்சிக்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்திட்டிருக்காங்க. இது தமிழ்நாட்டுக்கு ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகளையும் 1000 கோடி முதலீடுகளையும் கொண்டு வரப்போகுது. என்ன ஒப்பந்தம்? எவ்வளவு பணம்? எவ்வளவு வேலை வாய்ப்பு? எல்லாத்தையும் கதை சொல்லும் பாணியில பாப்போமா? ஜெர்மனியில் நடந்த சந்திப்புல மூன்று பெரிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. Knorr-Bremse உலகின் முன்னணி பிரேக் சிஸ்டம் கம்பெனி. முதலீடு ₹2000 கோடி. வேலைவாய்ப்பு 3500 புதிய வேலைகள். Nordex Group காற்றாலை, வைண்ட் எனர்ஜி துறையில் பெரிய நிறுவனம். முதலீடு ₹1000 கோடி. வேலைவாய்ப்பு 2500 வேலைகள். ebm-papst HVAC, automobile spare parts துறையில் நிபுணர். முதலீடு ₹201 கோடி. வேலைவாய்ப்பு 250 ஹைவால்யூ வேலைகள். அதாவது மொத்தமா ஆயிரக்கணக்கான தமிழ் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு. ஸ்டாலின் அவர்களோட ஃபாரின்ல BMW அதிகாரிகளோடும் சந்திப்பு நடந்துச்சு. மேலும் அங்க இருக்கும் தமிழர் சமூகத்தோட கூட சந்திச்சு அவர்களின் பங்களிப்புக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு உலகின் இண்டஸ்ட்ரியல் ஹப் ஆக வேண்டும் பிட்ச் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு ஏன் ஜெர்மனியோட ஒப்பீட்டுக்குரியது? Industrial power, automobile, manufacturing, wind energy, pharma எல்லாம் நம்மள முன்னணி. ஸ்கில்ட் ஒர்க் ஃபோர்ஸ், தமிழ்நாட்டின் இளைஞர்கள் கும் ரெடி. குளோபல் ட்ரஸ்ட், வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு நம்ம தமிழ்நாடு நம்பகமான இடம். அதனால்தான் ஸ்டாலின் சொன்னார், "Tamil Nadu is the Germany of India." நண்பர்களே, இந்த ஃபாரின்க்கு விமர்சனங்களும் இருக்கு, ஆனா ஒப்பந்தங்களும் ரொம்ப வலிமையானவங்க. ₹3000 கோடிக்கும் மேலான முதலீடு, 6000க்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்பு, தமிழ்நாட்டின் அடுத்த தொழில் புரட்சிக்கு அடித்தளம். அப்படின்னா உங்க பார்வை என்ன? இந்த ஒப்பந்தங்கள் நம்ம இளைஞர்களுக்கு ரியல் சேஞ்ச் கொண்டு வருமா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல அப்டேட்ஸ் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
Pushpin YouTube title, S.